இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள். நிலக்கடலையை பொறுத்தளவுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து பெயர்கள்லேருந்து வந்துருவாங்க. ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தோம்னா ஒவ்வொரு ஊர்கள்லேயும் ஒவ்வொரு பேரில், அதாவது வேர்க்கடலைன்றாங்க, நிலக்கடலைன்வாங்க, மணிலா கொட்டை அப்படின்வாங்க. இப்போ அதில் ஒரு மணிலா கொட்டைக்கு மட்டும் இந்த ஏன்னா ஒரு அதுக்கு ஒரு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். நம்ம பக்கத்து நாடான வந்து பிலிப்பைன்ஸினுடைய மணிலா அந்த தலைநகரத்துலேருந்து இந்தியாவுக்கு வந்ததுனால அதுக்கு ஒரு பேர் வந்து மணிலா அப்படின்ற ஒரு பேரும், அது மணிலா கொட்டை அப்படின்ற பேரும் காலப்போக்கில் மருகி மல்லாட்டை அப்படின்றமும் ஒரு சில ஊர்களில் பண்ணிட்டு அந்த பேர் அந்த வழக்கத்தில் கூப்பிட்டுட்டு வராங்க. மேற்கொண்டு அடுத்ததாக வந்து முதல் முதல்ல நம்ம ரகம் தேர்வு செய்கிறதுன்றது வந்து ரொம்ப இன்றியமையான விஷயம். எந்த ஒரு பயிர்களாக இருந்தாலும் அதுக்கு அது மாதிரி நிலக்கடலையை பொறுத்தளவுக்கும் ரகம் வந்து தேர்வு வந்து ரொம்ப முக்கியம். கடந்த ஒரு 10 ஆண்டுகள் காலமாக பார்த்தீங்கன்னாவே ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு அண்டை மாநிலம், அப்புறம் வந்து வட மாநிலத்தில் குஜராத், அது மாதிரி மாநிலங்களிலிருந்து தான் கடலைகள் வந்து ரகங்கள் வந்து நம்ம இங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மாநிலத்திலேயே வந்து கடலைக்குன்ட்டுன்னே வந்து அதை எண்ணெய் வித்துக்கள் கடலை சார்ந்த ஆராய்ச்சிகள்னு பார்த்தோம்னா விருதாச்சலம் அப்படின்ற இடத்துல இருக்குது, திண்டிவனம், ஆழியார் நகர், அப்புறம் வந்து பவானிசாகர் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து விவசாயத்தில் நிலக்கடலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிலக்கடலையில் ஒரு பெரிய ஒரு எண்ணல் என்னன்னா அறுவடை பண்ணுற நேரத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு பிஞ்சு, அதாவது முத்திய கடலையும் இருக்கும், பிஞ்சான கடலையும் இருக்கும். ஸோ அந்த இது ஒரு ஒத்தாப்பில் ஒரு மகசூல் வரதோ இல்லை பயிர் வளர்ச்சி அடைஞ்சு அந்த உருவாகிறது விஷயங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது எந்த கடலைகளாக இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனை, அதாவது முளைப்பும் இருக்கும், காயும் இருக்கும், பிஞ்சும் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள். அதில் வந்து இப்போ ஒரு VRI 10 பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு ஒத்தாப்பில் ஒரு கடலை ஒரு 20 25 கடலை வச்சாலும் 20 25 வந்து மகசூலுக்கு அப்படியே வந்து அதில் பிஞ்சு இருக்காது, வீணாக போனதோ முளைச்சதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு மகசூலுக்கு அந்த அனைத்தும் வந்து எடுக்கக்கூடிய ஒரு ரகம் அப்படின்னு பார்த்தோம்னா VRI 10. அதனுடைய அந்த அதாவது வயதுன்னு பார்த்தோம்னாலும் ஒரு 95 நாட்கள். அதாவது நமது விவசாயிகள் வந்து குறுகிய காலத்தில் அதிகப்படியாக பயிர்களை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் வந்து பார்க்க போனோம்னா VRI 10 வந்து ஒரு 95 நாட்கள் வந்து அந்த நாள் இருக்கிறதுனால அதை வந்து பயன்படுத்தி பண்ணிக்கலாம்.
மேற்கொண்டு இந்த மற்ற மாநிலத்தினுடைய ரகங்களை தவிர்ப்பது நல்லது. இது அந்த கொஞ்சம் இந்த நேரத்தில், ஏன்னா வந்து அதில் மக்கள் எல்லாம் விவசாயம் என்ன பண்ணுறாங்க அதுதான் வந்து அதிகப்படியாக வந்து பண்ணிக்கிட்டு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இஷ்யூ எல்லாம் வருது. அதனால் அதை தவிர்த்தா நல்லது. அப்புறம் விதை அளவு அப்படின்னு பார்த்தோம்னா நிலக்கடலையை பொறுத்தளவுக்கு ஒரு 125 கிலோ விதை அளவு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கும் மேலே அந்த பருமனான காய்கள் இருக்கும்போது அதுக்கு ஒரு 10லேருந்து 15% கூடுதலாக அந்த ரகங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிடலாம். அப்புறம் விதைப்பு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா 30க்கு 10 சென்டிமீட்டர். இது வந்து நான் சொல்லக்கூடிய அந்த குறுகிய கால ஒரு கொத்து ரகங்களுக்கு 30க்கு 10 அப்படின்றது. இதை வந்து எப்போ பண்ணலான்னு சீட் ட்ரில் வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஒரு வரிசை வந்து வரிசையும் கிடைக்கும். அதுக்கு மேற்கொண்டு வந்து களை எடுக்கிறதோ மண் அணைக்கிற விஷயங்களை ஏன்னா வந்து இந்த நிலக்கடலைக்கு தேவைப்படுறதுனால அந்த மாதிரி சீட் ட்ரில்லை வச்சு பண்ணுறது அந்த வரிசை மெயின் அதை வந்து கடைபிடிச்சு பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதனால் நிலக்கடலை பொறுத்தளவு 30க்கு 10 அப்படின்ற சென்டிமீட்டர் அந்த கணக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்தது களை அப்படின்றது ஒரு விஷயம். களை நிர்வாகம் அப்படின்னு பார்த்தோம்னா களை வந்து எந்த ஒரு பயிராக இருந்தாலும் ஒரு பிரச்சனையாக இருக்க விஷயங்களாக இருக்குது. அந்த களை நிலக்கடலை பொறுத்தளவுக்கு வந்து விதைத்த அந்த தண்ணி கட்டணும் இல்லைங்களா, அந்த கட்டி அந்த தண்ணி உஞ்சுற நேரம், அதாவது மண்ணில் உரியிற நேரத்தில் ஒரு இப்போ வந்து 3.3 அதை 3 லிட்டர் வந்து பெண்டிமெத்தலின் அப்படின்ற களைக்கொல்லி, அது என்னென்னா நம்ம வந்து கடையில் வாங்கி கொண்டாந்து பயன்படுத்தக்கூடியதை ஒரு மணலோடு கலந்து அந்த தண்ணி உஞ்சுற நேரத்தில் அது வயல் மேலே தூவி விட்டோம்னா அது வந்து களை வந்து ஆரம்ப காலத்திலே கட்டுப்படுத்தலாம். அப்புறம் உர நிர்வாகம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக நிலக்கடலைன்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து எந்த ஒரு பயிராக இருந்தாலும் 17 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது. அதில் கடலையை பொறுத்தளவுக்கு வந்து தழைமணி சாம்பல் சத்துக்களும் அந்த கந்தகம்னு சொல்லக்கூடிய சல்ஃபர் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு எண்ணெய் வித்து பயிருன்றதுனால எண்ணெய் உருவாகிறதுக்கு அது வந்து சல்ஃபர் அப்படி கந்தகம்ன்றது ரொம்ப முக்கியமான பண்ணக்கூடிய விஷயம் தேவைப்படுது. தழைமணி சாம்பல் சத்து அப்படின்னு பார்த்தோம்னா 25 கிலோ தழை, 50 கிலோ மணி, 75 கிலோ சாம்பல் சத்து வந்து தேவைப்படும். இதுவே வந்து உரங்களாக பார்க்க போனோம்னா யூரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து ஒரு 12 கிலோ யூரியாவும், டிஏபின்னு பார்த்தோம்னா ஒரு 108.5 கிலோ டிஏபியும், பொட்டாஷ்ன்னு பார்த்தோம்னா 125 கிலோ இதை வந்து கொடுக்கணும். மேற்கொண்டு வந்து மண் அணைக்கிற காலகட்டத்தில் ஒரு 400 கிலோ ஜிப்சம் அதையும் கொடுக்கணும். மண்ணை வந்து ஒரு சில மண் வகைகளை பரிசோதனை பண்ணி செய்யணும். அதில் அதாவது சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிற மண் வகைகளுக்கு ஜிப்சத்தை தவிர்த்து வெறும் அந்த கந்தகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 40 கிலோ ஒரு ஹெக்டருக்கு அதை வந்து பயன்படுத்தணும். இந்த உரங்களையுமே வந்து பிரித்து கொடுக்கலாம். அதாவது அடியுரமாக தழை மணி சாம்பல் சத்தில் வந்து பார்த்தோம்னா தழைச்சத்தும் சாம்பல் சத்தும் 50% வந்து அடியுரமாகவும், மணிச்சத்து டிஏபின்னு சொல்லக்கூடியது அதை வந்து அடியுரம் முழுமையாக அடியுரமாகவும், மேலுரமாக மீதமுள்ள தழை மற்றும் சாம்பல் சத்துக்களை வந்து இருக்கக்கூடிய 50% 25% 20வது நாளும் மேற்கொண்டு மீதம் முதல் உள்ள ஒரு 25% வந்து 40வது நாள் மண் அந்த ஜிப்சம் அணைக்கும் போது சேர்த்து மண்ணில் வந்து இட்டு மண் அணைச்சோம்னா இந்த பயிரினுடைய அதாவது மற்ற தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து இப்போ இலைவழி தெளிப்பு அந்த மாதிரி விஷயம், அதாவது உரங்களும் இருக்குது. இப்போ என்ன மண்ணுக்கு கொடுத்து கொண்டு வரதுக்கு வரது காட்டிலும் இலைவழி தெளிப்பும் பண்ணுற விஷயங்களும் இருக்குது. அது வந்து இப்போ பார்த்தோம்னா கிரவுண்ட்நட் ரிச்சுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்ட இந்த கிரவுண்ட்நட் ரிச்சை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோ கிரவுண்ட்நட் ரிச்சை ஒரு 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அதை அதிகமாக பூக்கும் நேரங்களில் தெளிக்கணும். அது வந்து முதல் தடவை. அப்புறம் காய் உருவாகுது இல்லைங்களா, அந்த நேரத்தில் மறுபடியும் இன்னும் ஒரு தெளிப்பு தெளித்தோம்னா நல்ல அதாவது பயிர்கள் வந்து அந்த மகசூல் திரட்சிகள் எல்லாம் நல்லா வந்து வருவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இதை தவிர்த்து நம்ம வந்து அதாவது கிரவுண்ட்நட் ரிச் கிடைக்காத பட்சத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 2.5 கிலோ டிஏபியும் ஒரு கிலோ அமோனியம் சல்ஃபேட்டும் 1/2 கிலோ போராக்ஸ் இதை மூணுத்தையும் கலந்து 37 லிட்டர் தண்ணியில் வந்து ஊற வச்சு வடிகட்டி அதை வந்து அந்த வடிகட்டி அந்த நீரை வந்து 500 லிட்டராக மாற்றி அதை அதிகப்படுத்தி அதை ஒரு இலைவழி தெளிப்பாகவும் தெளித்தோம்னா பயிருக்கு தேவையான உரங்கள் அதாவது இலைவழியாகவும் நம்ம வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து கிரவுண்ட் ரிச் கிடைக்காத பட்சத்தில். ஸோ இதை மாதிரி வந்து உரங்களை பொறுத்தளவுக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பூக்கள்லாம் வைக்குது அப்படியே கடலையை பொறுத்தளவுக்கு ஒரு பூ வைக்குதுன்னாவே ஒரு 20-25 நாள்லேருந்து 60 நாள் இன்னும் கடைசி இன்னும் அறுவடை இப்போ ஒரு சில ரகங்களில் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுற காலகட்டத்துலேயும் 1-2 பூக்கள் அங்கங்கே இருக்கும். ஸோ அந்த பூக்களும் அதிகமாக உருவாவதை தவிர்ப்பதற்கு பிளானோஃபிக்ஸ் அப்படின்ற கெமிக்கலை வந்து அதையும் வந்து ஒரு 600 ppm சொல்லுவோம். 600 அது வந்து 600 ppmனா ஒரு 0.6 கிராம், அதாவது 6 அந்த அந்த அளவில் வந்து நம்ம பயிருக்கு வந்து தெளித்தோம்னா பூக்கள் அதிகமாக உருவாக்குறத அது 60 நாளுக்கு மேலே தெளித்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பூக்கள் அதிகமாகிறதுக்கும் நம்ம அந்த செடியிலேருந்து தயாரித்த ஒளிச்சேர்க்கையின் மூலம் தயாரிக்கப்பட்ட வந்து சத்துக்கள் வந்து விரயமாகுது. அந்த மாதிரி அதிகப்படியாக தேவைக்கு அதிகமான பூக்கள் உருவாகுதுல வந்து அது விரயமாகுது இல்லைங்களா. அதனால் அதை தவிர்ப்பதற்கு பிளானோஃபிக்ஸ் அந்த மாதிரி போகலாம். அப்புறம் மேலும் வந்து நிலக்கடலையை பொறுத்தளவுக்கு வந்து அதை முளைப்பு அதாவது அறுவடைக்கு முன்னாடியே வந்து வயல்லையே முளைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ நிலக்கடலையை பொறுத்தளவுக்கு வந்து அதாவது விதைக்குன்னு விதை பர்பஸ்க்காக வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய வயல் விவசாயிகள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 1250 ppm வந்து மேலிக் ஹைட்ரசைடு அப்படின்றத வந்து அதை வந்து தெளித்தோம்னா ஒரு 60வது நாள் அந்த மாதிரி தெளிக்கும் போது என்ன ஆகும்னா விதைகள் வந்து அந்த வந்து வயல்லையே அறுவடைக்கு முன்னாடியே முளைக்கக்கூடிய தன்மையை வந்து தவிர்ப்பதற்கு கட்டுப்படுத்துவதற்கு வந்து இந்த மேலிக் ஹைட்ரசைடு அப்படின்ற வந்து கெமிக்கலை தெளிக்கலாம். அது விதைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியதுக்கு மட்டும்தான். அது அதாவது உணவுக்காகவும் வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு மேலிக் ஹைட்ரசைடு அப்படின்றது தவிர்ப்பது நல்ல விஷயம். ஸோ இதே மாதிரி வந்து விவசாய அந்த நிலக்கடலை வந்து நீங்கள் உரங்கள் அந்த மாதிரி பண்ணணும். ஜிப்சம் பொறுத்தளவுக்கு அது எப்படின்னா 400 கிலோ வந்து 40வது நாளில் வந்து போடலாம். அதையுமே அடி உரமாக போடணுன்னாலும் ஒரு பாதி ஒரு 200 கிலோ அடி உரமாகவும், மேற்கொண்டு நம்ம உள்ள ஒரு 200 கிலோ வந்து மேலுரமாகவும் 40வது நாள் அந்த நாளில் வந்து போட்டு மண்ணை அணைச்சி பண்ணணும். இப்போ இந்த ஜிப்சம் போடுறதுனால என்ன விஷயம்னா, ஜிப்சத்தில் அந்த கால்சியம் சல்ஃபேட் அப்படின்றது, கால்சியம் அப்படின்றது அந்த நிலக்கடலினுடைய அந்த மணிலா அந்த இது நிலக்கடலையினுடைய அந்த இருக்குங்களே தோல், அந்த இது வந்து உருவாவதற்கு கால்சியமும் நிலக்கடலைக்குள்ள எண்ணெய் சத்துக்கள் உருவாவதற்கு சல்ஃபரும் வந்து உகந்ததாக இருக்குது. மேலும் வந்து இந்த பூத்து அதுக்கப்புறம் அந்த பூவானது வந்து என்ன ஆகும்னா, அது மகரந்த சேர்க்கையெல்லாம் நடந்த பிறகு அந்த ஆணிகள்னு சொல்லுவாங்க, கம்பிகள் இறங்குது, விழுதுகள் இறங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறங்குற நேரத்தில் மண் வந்து இலகுவாக இருக்கணும். அதாவது ஒரு கடினம் தன்மையாக இருந்துச்சுன்னா இந்த என்னதான் பூக்கள் பூத்தாலும் சரி, உரங்கள் கொடுத்தாலும் சரி, மகரந்த சேர்க்கை நடந்தாலும் அந்த ஆணிகள், கம்பிகள், அந்த விழுதுகள் அப்படின்றது வந்து மண்ணுக்குள்ளே போகாமல் மேலேயே வந்து நிலத்தினுடைய கடினத்தன்மையினால் மேலவே தங்கி அதனால் மகசூல் வந்து இழப்புக்கு வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு தவிர்ப்பதற்கு தான் இந்த ஜிப்சம் அப்படின்றத வந்து நம்ம போடும்போது மண் வந்து கொஞ்சம் இலகி அந்த ஆணிகள் விழுதுகளை வந்து மண்ணுக்குள்ளே இறங்கி நல்ல ஒரு திரட்சியான காய்களாக உருவாவதற்கு வந்து இந்த ஜிப்சம் வந்து பயன்படுது. அந்த ஜிப்சம் இல்லை, அதாவது அது தவிர்க்கக்கூடிய நிலங்கள்னு சொல்லக்கூடியது சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலங்களில் ஜிப்சத்தை தவிர்த்து வெறும் இந்த கந்தகத்தை மட்டும் ஒரு 40 கிலோ ஒரு ஹெக்டருக்கு போட்டு அது வந்து 40 அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மகசூல் வந்து நல்லபடியாக வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் வி. கருணாகரன் அவர்களை 09489108690 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.